கலைஞர் தொகுதி என்ன Thiruvarur ல வந்து Public Opinion கேட்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இந்த தொகுதி எலெக்ஷன் ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 13 தடவை தமிழ்நாடு நேம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எலெக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. அந்த எலெக்ஷன்ஸில் 4 தடவை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் 9 தடவை DMK ஜெயிச்சிருக்கு. அந்த 9 தடவையில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 7 டைம்ஸ் கண்டினியூஸாக வந்து 96 to 2021 எலெக்ஷன்ஸில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படின்னா லாஸ்ட் 7 டைம்ஸுமே 50% ஓட் ஷேர் வந்து DMK ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில் TVK Vijay அவர்களோட வருகை அப்படிங்கிறது எந்த விதத்தில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துது, மக்கள் என்ன கருத்து சொல்கிறாங்க, அவங்களோட ஒப்பீனியன் பப்ளிக் கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
இது வரைக்கும் முடிவு பண்ணல, இனிமே தான்.
போன தடவை யாருக்கு ஓட்டு போட்டீங்க தெரிஞ்சு?
DMK தான் போட்டேன்.
இந்த தடவை எது சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இப்படி இன்னும் திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, சேஞ்ச் வேணும்னு தான் நினைக்கிறேன்.
அந்த சேஞ்ச் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாராக இருக்கும்னு? 3 கட்சி இருக்குது, ADMK இருக்குது, TVK இருக்குது, Seeman அவர்கள் இருக்காங்க.
நான் வந்து ஃபஸ்ட்டு Seeman போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ Vijay வந்ததுனால அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கு.
பார்த்துட்டு அவரோட செயல்பாடுகள் இது வரைக்கும் எப்படி இருக்குது? 2 வருஷம்
புதுசாக கொண்டுட்டு வராங்க, பார்க்கலாம் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
இப்போ கரூர் விஷயத்தில் வந்து நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கீங்க?
நியூட்ரல் தான், நியூட்ரல் தான்.
நியூட்ரலாக
அந்த சைடும் தப்பு இருக்குது, இந்த சைடும் தப்பு இருக்குது.
தப்பு இருக்குன்னு நம்புறீங்க?
ஆமாம்,
சரி, இந்த வாட்டி வந்து Vijay வந்து கூட்டணி போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை தனியாக தான் நிற்கணும்னு நினைக்கிறீங்களா?
தண்ணி சைடு தான், தண்ணி.
தனியாக இருக்கு.
Vijay க்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தமிழ்நாடு. அதனால தான். நான் பாவப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அதனால தான்.
இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு தெரிஞ்சு?
DMK.
ஏன் இந்த மாற்றம் DMK?
மாற்றோன்னா இவங்க வந்து 5 வருஷத்தில் எதுவுமே பண்ணல. ஆனால் இவருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அதனால தான்.
மடிச்சு போட்டுறீங்களா? போட்டீங்களா?
எங்களோட ஆதரவு வந்து DMK தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு பிடிச்சது DMK தான் அப்பையிலேருந்து. எனக்கு வேறு நான் DMK தவிர வேற எதுக்கும் ஓட்டு போடுறது கிடையாது.
இந்த வாட்டி Thiruvarur ல வந்து டஃப்பாக இருக்குமா, இல்லை ஈஸியாக DMK ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்?
ஈஸியாக DMK ஜெயிச்சிடும்.
TVK Vijay வேற வராருல,
அது வந்து அவரோட விருப்பம். அதுக்கு
அவர் எதுவும் சேஞ்ச், அவர் வராதால இந்த Thiruvarur ல ஏதாவது சேஞ்ச் இருக்குமா? ஓட்டு பிரிக்கிறது அந்த இது இருக்குமா?
ஓட்டு உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கன்ஃபார்மாக Thiruvarur என்றைக்கும் வந்து DMK தோத்ததே கிடையாது. சாரி, எதிர்ப்பு யாரை நிப்பாட்டினாலும் DMK ஜெயிச்சிடும்.
யாரை வேணாலும் நிப்பாட்டலாமா?
யாரை வேணாலும் நிப்பாட்டலாம் கண்டிப்பாக.
Vijay நின்னாலும் Thiruvarur ல DMK ஜெயிக்கும்.
ஆமாம், ஏன்னா DMK கோட்டை அது.
ADMK தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
இந்த வாட்டி இவங்க பீரியடில் எதுவும் ஒன்றும் பெருசாக இருக்கல, அவங்க பீரியடில் ஏதாவது இருக்குமான்னு பார்ப்போம் அப்படின்னு தான்.
இப்போ Thiruvarur ல ரொம்ப நாளாக வந்து DMK ரொம்ப வருஷங்களாக ஜெயிச்சிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி இந்த வாட்டி முறியடிச்சுட்டு ADMK வந்து நினைக்கிறேன்?
வாய்ப்பே இல்லைண்ணே, DMK தான். பொதுவாக நான் சொல்கிறது, நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கேட்குறீங்களா இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள Thiruvarur க்கு மட்டும் கேட்குறீங்களா?
Thiruvarur கேட்குறேன்.
Thiruvarur க்குனா எப்போ மேஜர் வந்து DMK தான் வரும்.
DMK தான். நீங்கள் ADMK ஆதரவு, ஆனால் வந்து DMK வரும்னு நினைக்கிறேன்.
DMK தான் வரும்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
மேஜராக அவங்களுக்கு Thiruvarur ஐ பொறுத்த வரைக்கும் கலைஞர் ஊர், அதனால் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நீங்கள் எந்த கேண்டிடேட் நிப்பாட்டிங்கனாலும் சரி DMK தான் வரும்.
கலைஞர் ஊருங்கிறதால வேற ஏதாவது ரீசன் இருக்கா?
வேறு ரீசன் கிடையாது. ஏன்னா எல்லாரும் மேஜராக வந்து DMK நீங்கள் ஒரு ஓட்டுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதனால அவங்க தான் வருவாங்க.
அது நல்ல, இது ஒரு நல்ல ஒப்பீனியன்.
பண்ணீங்களாலுமே இந்த ஊருக்குன்னு நீங்கள் யாரும் பண்ணி இப்போ புதுசாக Vijay வந்திருக்கிறாரு, அவரே வந்திருந்தாலும் இங்கே DMK தான் ஜெயிப்பாங்க.
Vijay வர்சஸ் இப்போ கரண்ட்ல இருக்க எம்எல்ஏ யார்?
நீங்கள் உண்மையிலே யாரை நிப்பாட்டினீங்கனாலும் சரி, இங்கே வந்து DMK பூண்டி கல்யாணம் கிடையாது. இப்போ நீங்கள் வேறு கேண்டிடேட்டை தான் இங்கே நிப்பாட்டுவாங்க, அப்பயுமே வந்து அவங்க தான் ஜெயிப்பாங்க.
புதுசாக நிப்பாட்டினாலும் அவங்க
புதுசாக நிப்பாட்டினாலும் DMK தான் ஜெயிப்பாங்க. ஆமாம், நீங்களே நீங்களாலும் நீங்கள் ஜெயிக்கலாம்.
சரி, இப்போ ADMK பிஜேபியும் ஒரு பலமான கோட்டைன்னு நினைக்கிறீங்களா?
போன வருஷம் அவங்க இருந்து ஒன்றும் ஒன்றும் ஜெயிக்கலன்னு அதை விட்டு பிரிஞ்சு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிஜேபி விட்டு பிரிஞ்சு ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அவங்க அங்கே போய் லாக் ஆகிட்டாங்கன்னா வேறு வழி கிடையாது. அவங்க பண்ண தப்புக்கு அங்கே போய் மேலே லாக் ஆகிட்டாங்க. அம்மா இருந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேர மாட்டாங்க. இப்போ ஒரு எடப்பாடி ஃபஸ்ட்டு டைம் ஒரு உள்ளே வந்தார், யார் சப்போர்ட் பண்ணுறது தெரியாம மேலே போயிட்டாங்க. ஆனால் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்தாங்கன்னா கட்சி நல்லாயிருக்கும், ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இப்போ வந்து பிஜேபி கூட இருக்கிறதால இந்த சிறுபான்மையினர் ஓட்டெலாம் விழ மாட்டேங்குதா ஏடிஎம்கேக்கு?
இந்த பாபர் மசூதினால பிஜேபி மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய இது உண்டு, அதனால அவங்க அதை எதிர்ப்பாங்க.
அதனால வந்து நீங்கள் வந்து பிஜேபியால் ADMK ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, ADMK பிடிச்சிருந்தாலும்.
பிஜேபி ADMK எதிர்க்கிறாங்க. ஆமாம், ஓட்ட போட மாட்டாங்க. பிடிச்சிருந்தாலும் போட மாட்டாங்க.
இந்த எலெக்ஷனில் ADMK தமிழ்நாட்டில் ஜெயிச்சுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ADMK ஆதரவு தான்,
ADMK ஆதரவு தானே. சிம்பிளாக சொல்ல போனால் Vijay கூட்டணி வச்சா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். பிஜேபி இருந்து Vijay உம் உள்ளே இருந்து சரி, பிஜேபி வெளில போய் Vijay கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக ADMK ஜெயிக்கும்.
பிஜேபியோட
Vijay க்கு
ஏன்னு சொல்ல முடியுமா?
இன்னும் நல்லா வருவார். ஜெயிச்சாருன்னா இன்னும் மக்களுக்கு நல்லா செய்வார், நல்லா வருவார்.
முன்னாடி யார் ஓட்டு போட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்?
போன வாட்டி வந்து கலைஞருக்கு போட்டோம், Stalin.
ஏன் இப்போ அந்த மாற்றம் தெரிஞ்சுக்கலாமா? கலைஞர்
போன ஒன்றும் செயல்படுத்தலை, மக்களுக்கு நான் செயல்படுத்தலை.
கண்டிப்பாக என்னோட ஆதரவு 2026 Vijay க்கு தானே, தமிழக வெற்றி கழகம் தானே.
ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
Vijay வந்து நல்லது செய்வார், கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க.
போன வாட்டி யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இல்லை, ஓட்டு போட்டிருக்கேன், ஒரு டைம் போட்டிருக்கேன், Seeman உக்கு போட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிக்கல. இப்போ Vijay வந்துருக்கிறாரு, Vijay நல்ல கெட்டு செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கையில நான் Vijay க்கு போகலான்னு இருக்கிறோம். நான்.
Thalapathy Vijay சார் வருவார்.
ஏன் அதை நான் எதனால் அப்படி?
நாங்கள் வந்து Thiruvarur இல் வந்து காலகாலமாக DMK தான் ஆட்சி ஆழ்ந்துட்டு இருந்தது. நான் எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சதில் 4 வாட்டி DMK தான் ஓட்டு போட்டிருக்கிறேன். இப்போதைக்கு வந்து தளபதிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஏன்னா ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். எல்லா விலைவாசியும் அதிகமாகிட்டு, கரண்ட் பில்லு, வீட்டு வரி எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சு. மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அதனால் தளபதி வந்தால் நல்லாயிருக்கும் சார். ஆமாம், நம்ம Thiruvarur வந்து DMK கோட்டை, அதனால் கலைஞருக்கு விசுவாசிக்காக போடுவோம். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் மாற்றத்தை உருவாக்குவோம்.
உங்களோட ஏஜ் Thiruvarur, அவ்வளோதான். வேணா போடுங்க.
என்னுடைய ஆதரவு திமுகவுக்கு.
எதனாலன்னு சொல்லலாமா?
எல்லாமே நல்லது தான் சார் செய்கிறாங்க, எதுவுமே கெட்டது செய்யவே இல்லை.
Thiruvarur இல் எப்போவுமே DMK கடைசி நிறைய தேர்தல்கள் ஜெயிச்சிருக்கு. இந்த முறை அந்த உங்களுக்கு Vijay வந்ததால் ஏதாவது உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது Vijayனால இங்கே Vijay ரசிகர் அதிகமாக கிடையாது சார். எல்லாம் சின்ன பசங்க தான் இருக்காங்க. எங்களை மட்டும் பெரியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓட்டர்ஸ் எல்லாருமே வந்து DMK தான் சப்போர்ட்டு. Vijay இங்கிறது பேச்சுக்கே வேலை இல்லை சார். விஜயகாந்த் கூட ஒரு நல்லது செஞ்சுருக்காரு சார். Vijay எதுவுமே செஞ்சது கிடையாது.
விஜயகாந்த் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு, காலேஜுக்கு நிறைய பொது நல தொண்டெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு விஜயகாந்த். அவராலே வர முடியாது. Vijay வந்து வீட்டில் உட்காந்துட்டு என்ன செஞ்சுருக்காரு? வீட்டில் தான் உட்காந்துருக்காரு, வந்து வெளியில் வந்து எதுவுமே செஞ்சது கிடையாது. அதனால அவர் வர முடியாது.
Thiruvarur லையும் ஜெயிக்கும், தமிழ்நாட்டிலையும் ஜெயிச்சிடணுங்கிறீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாமே திமுக தான் சார் வரும். அதில் எந்த மாதிரி மாற்றம் கிடையாது.
பிஜேபியும் ADMK யும் கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணி வந்து DMK கூட்டணியோட பலமான கூட்டணின்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து பலகீனம் இல்லை இருக்கிற ஒரு கூட்டணி?
பிஜேபியில் யார் செஞ்சாலும் அது பலகீனமான கூட்டணி தான்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? பிஜேபியோட சேர்ந்தது ஏன் அப்படி இதான?
பிஜேபி செய்கிறது எல்லாமே தவறு தானே சார். என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? படிப்பு செலவுக்கு எதுவும் கொடுக்கல, பிள்ளைங்க காலேஜ் போகிறவங்களுக்கு எதுவும் செய்யலை. திமுக அரசாங்கம் வந்து இந்த தமிழ்நாட்டில் உள்ள வருமானத்தை வச்சு தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் திமுக தான் சார் வரும்.
அதனால் எடப்பாடி வர வாய்ப்பு இருக்குய்யா. 95% வாய்ப்பு இருக்குய்யா.
எப்படி, எதனால் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க?
இல்லை, மக்கள்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப சிரிப்பாகிறாங்க. ரொம்ப வந்து ரொம்ப அராச்சமாக இருக்குது.
Thiruvarur தொகுதியில் DMK வாலாடி வாழையாக ஜெயிச்சிட்டு இருக்கு.
இல்லை, இந்த நிலை மாறும், அந்த நிலை மாறும், இந்த டபுளாக மாறிங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ எடப்பாடி வந்து விஜயோட சேருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது நாங்கள் சொல்ல முடியாது. அவராக சேர்ந்தா சேர்த்துக்குவோம், நாங்கள் சேர்த்துக்குவோம். அதை வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது, வந்தால் சேர்த்துக்குவோம்.
இப்போ பிஜேபி ADMK கூட்டணி இருக்குல்ல, இப்போ அது வந்து உங்கள் பிடித்தமான கூட்டணியா இல்லை வந்து எப்படி?
ஆமாங்க. இல்லை, பலமான கூட்டணியாக தான், பலமான கூட்டணியா. அதெல்லாம் பல பேர் சொல்லுவாங்க.
ADMK.
TVK புதுசாக வந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு.
Thiruvarur ல காலகாலமாக DMK ஜெயிச்சுட்டு வருதுல்ல, ஸோ அதை மீறி எப்படி நீங்கள் TVK இங்கே ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வாய்ப்பு இருக்கும். இளைஞர்களாக முடிஞ்சால் வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக.
TVK வந்து ADMK யோட கூட்டணி போகுமா? ஆமாம், இல்லை ரெண்டு பேரும் மறுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கூட்டணி வச்சா வேலைக்கு ஆகாது. தனியாக இருந்தால்.
ADMK sir.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நம்மளுக்கு அந்த இதில் சின்ன இதில் சேர்ந்த அந்த தான் ADMK தான்.
இப்போ Thiruvarur ல காலகாலமாக DMK ஜெயிக்குதுல்ல, ஸோ அதை இந்த வாட்டி முறியடிச்சிருமா ADMK?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
நீங்கள் ADMK ஆதரவு இருந்தாலும் நீங்கள் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க.
Thiruvarur ADMK DMK கோட்டை, இதை ஒன்றும் இது பண்ணுவாங்க.
ஆனால் ADMK ஆதரவு வேணாம்.
ஆனால் ADMK
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
இது காலங்காலமாக உள்ளது. கம்யூனிஸ்ட்னாலும் சரி, DMK னாலும் சரி, எதுனாலும் சரி, இதுதான் DMK ஜெயிக்கும்.
DMK
TVK.
ஏன்னு சொல்ல முடியுமா?
DMK ல இது வரையும் ஒன்றும் நடவடிக்கை சரியாக வரல. TVK ல வரும் நம்பிக்கை இருக்குது. அதனால்
இப்போ வந்து Thiruvarur வந்து DMK கோட்டை அப்படின்னு நிறைய நிறைய வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. லாஸ்ட் 6-7 டைம்ஸ் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதை முறியடிச்சுட்டு TVK இங்கே ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
அதனால் எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, எதனால் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே சைலண்டாக செய்கிறாங்க, அவங்க வயலண்டாக செய்கிறாங்க.
TVK தானே.
எதனாலன்னு சொல்ல முடியும்?
TVK வந்துட்டு எங்களுக்கு ஆதரவாக இருப்பார். Vijay எப்போதுமே ஆதரவாக இருப்பார். இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்வான்னு ஒரு நம்பிக்கை.
Delta district
TVK தான். Vijay வந்தால் கொஞ்சம் நல்லது பண்ணுவாங்க. DMK விட இப்போதைக்கு முன்னாடி Vijay வரலன்னா Seeman தான், Seeman வருவாங்க.
இதுக்கு முன்னாடி Seeman ஓட்டு உள்ள போட்டுருங்க.
Seeman ஃபேன் தான்.
நான் பெரும்பாலும் DMK தான் ஓட்டு போடுவேன். இந்த கலைவாணன்னாக்கா அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. எனக்கு அவரை எனக்கு பிடிக்காம போயிட்டு. DMK ங்கிறது எனக்கு பிடிக்கும், கலைஞரும் பிடிக்கும், Stalin ஐயும் பிடிக்கும். மற்ற இது இல்லை. இப்போ எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு தவெக Vijay சொல்கிறாரு. என்ன செய்ய போகிறாருன்னு அவரும் தெரியல. நம்ம உள்ளதுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுக்கணும். அவரும் எதுவும் இந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறாரு, ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா கிடைக்கிது மக்களுக்கு. எவ்வளோ பேர் வந்தாங்க, பணத்தை முடக்கி தான் வச்சுருக்குறாங்க. எல்லா அரசியல்வாதியும் சம்பாதிக்க தான் ஆசைப்பட்றாங்களே ஒழிய மக்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படல. அவங்க ஒரு பேர் புகழ் வரணும், அவங்க பின்னாடி 1000 பேர் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அதுபோல் இப்போ இருக்கிற அரசியலுக்கு வந்து பெரும்பாலும் என் DMK தான் நான் போடுவேன். பையன் என்ன முடிவில் இருக்கிறான்னு தெரியல, நான் DMK தான் ஓட்டு போடுவேன். அது மாற்றம் இல்லை எனக்கு.
Thiruvarur தொகுதியில் DMK வந்து ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
அதில் Vijay வரதால ஏதாவது இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஏதோ ஓட்டு கிடைக்கும் அவருக்கு. ரொம்ப ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனால் ஜெயிக்க முடியாது.